ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். கூகுள் பே மட்டும் இருந்தால் போதும், இனி வந்து வெளிநாடுகளுக்கும் வந்து பணம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இனி இந்தியாவுக்கு வெளியிலையும் கூட கூகுள் பே மூலியமாக வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்ப முடியும்னு சொல்லிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிராமம் நகரம் அப்படிங்கிற வேறுபாடு இல்லாமல் எல்லா இடத்துலையும் வந்து டிஜிட்டல் பரிமாற்றம் வந்து நடந்துட்டு இருக்கு. மளிகை ஜாமான் வாங்குறது, காய்கறி வாங்குறது, டீ கடை, ஹோட்டலு, மொபைல் ஃபோன் வாங்குறது, டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணுறது, கேஸ் சிலிண்டர் புக் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறது எல்லாத்துக்குமே நம்ம வந்து upi டிரான்ஸ்ஃபர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். டிஜிட்டல் கட்டண முறையை அதிகமாக பயன்படுத்துறது எதில் பயன்படுத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் பேல தான். ஆனால் கூகுள் பே இந்தியாவுக்குள்ளே மட்டும்தான் வந்து இருக்குது. வெளிநாடுக்கு போனால் அப்படின்னா கூகுள் பே மூலியமாக பணம் பரிமாற்றம் செய்ய முடியாது. இந்த நிலையில் வந்து இப்போது கூகுள் பே app மூலியமாக உலகம் முழுக்க யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. கூகுள் இந்தியா டிஜிட்டல் சர்வீஸ் அப்புறம் என்பிசிஐ இன்டர்நேஷ்னல் payment இதெல்லாம் சேர்ந்து இந்தியாவை தவிர மற்ற நாடுகள்லையும் upi சேவையை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. இது மூலியமாக பார்த்தீங்கன்னா இனிமேல் பணம் அனுப்புறது வந்து இன்னும் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவுக்கு வெளியே போகிற பயணிகள் பார்த்தீங்கன்னா upi payment வசதியை வந்து யூஸ் பண்ணுற ஒரு வாய்ப்பை வந்து இது கொடுக்குது. மற்ற நாடுகளில் upi போன்ற டிஜிட்டல் பேமெண்ட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு வழிவகை செய்கிற மாதிரி upi மூலமாக வந்து நாடுகளுக்கு இடையே பணம் அனுப்புறதை எளிதாக்குறதுக்காக இந்த மூன்று நோக்கங்களுக்காகவும் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. upi உடைய எல்லை தாண்டிய இயங்குதளத்தை அதிகரிக்கிறது மூலியமா இந்திய பயணிகள் இந்தியாவுக்கு வர பிற நாடுகளை சேர்ந்தவங்களும் வணிகம் செய்வதையும் வந்து பணம் செலுத்துவதையும் இது ரொம்ப எளிதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் வந்து சொல்லியிருக்கு. இது குறித்து கூகுள் பே இந்தியா பார்ட்னர்ஷிப் இயக்குனர் தீக்ஷா கௌஷல் அப்படிங்கிறவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒப்பந்தம் மூலியமா பார்த்தீங்கன்னா சர்வதேச சந்தைகளுக்கு upi உடைய வரம்பை விரிவுபடுத்துறதுக்கு என்பிசிஐ வந்து சப்போர்ட் பண்ணுது. இந்த ஒப்பந்தம் மூலியமா பார்த்தீங்கன்னா பண பரிவர்த்தனைகள் வந்து ரொம்ப ஈஸியாகவும் செக்யூராகவும் ரொம்ப வசதியாகவும் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.